ஓகே, இனி கிளாஸ் முடிஞ்சது. இப்ப நடத்துனதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். யாரை கேட்கலாம்?
உள்ளே போ சைத்தானி. இவன் கேட்குற கேள்வி வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன நான் பண்ண வேண்டியதா இருக்கு? ச்சே.
ஸ்ரீராம்
ஆத்தி கண்டுபிடிச்சிட்டான். மேம்
எந்திர டிஃபைன் போட்டோசிந்தசிஸ்.
ஆத்தி சமாளிப்போம். போட்டோ என் ஊட்டாண்டு இப்படிதான் நான் நல்லா போஸ்ட் கொடுத்துக்கினே இருப்பேன். பெருசா அப்படியே சுற்றி சுற்றி
என்ன பண்றான்?
ஆரஞ்சு. ஐயோ, எவ்வளோ நேரம் இப்படி ஓட்ட போறேன்னு தெரியலையே.
டேய், பீரியட் முடிய போகுது, சீக்கிரம் சொல்டா.
தெரிஞ்ச சொல்ல மாட்டேன்னா வீடு முடியல சுற்றிக்கினே இருப்போம்.
இந்த உச்சிக்குடுமை பண்ற வேலையை பாரா. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த வந்த பாலை பாலை நீ ஏன் உசுர தெரியல. என் அம்மா வந்து ஒன்னத்தையும் வேலை செய்யறதில்ல, எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். பாலை கூட எடுத்து டப்பில ஊற்றி குழந்தை கொடுக்குறாள் பாரு. இந்த சாக்கில் நம்ம ஒரு பாலை குடிச்சுக்குவோம். உடம்பு தேத்தணும்டாடி, இல்லைன்னா அழைக்காது. இல்லைன்னா அந்த அடிக்கிற மலையில சுருண்டு படுத்துருவோம். சரி சரி, குளிச்சாச்சு, குச்ச பால் பாக்கெட் திரும்பி போயிட்டு குப்பையில போடுவோம். இல்லைன்னா அம்மாக்கு டவுட் வந்துடும்.
நீங்க போடுங்க நான் பாட்டேன். வாங்க குருவே.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரேக் கத்துக்கிறேன். இதெல்லாம் கத்து.
என் பொண்டாட்டி அப்படி ஒரு சொக்க தங்கம். என் பேச்ச மீறவே மாட்டான். இவ்வளவு ஏன், நான் ஒரு கோடு போட்டா அந்த கோட்டையை தாண்ட மாட்டாங்க.
ஏன் தாண்ட மாட்டாங்க?
இவன் என்ன கிழிக்கிறது, நானா தாண்டது வேற பக்கம் போயிடும்.
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
4ஆம் கிளாஸ்.
ஏய்,
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
நான் உன் பேரை சொன்னேன்.
என் பேரு அது இல்லையே. அதுக்கு எங்கிட்ட இடம் இல்ல. ஆஹா, மஞ்சக்காட்டு மைனா பறந்துருச்சையா.
குரு, உங்க வீட்டு வேலைக்காரியை கடத்தி ஒரு 3 மாசம் வச்சிருந்தா
முழுகாம ஆக்கிற. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் குளிக்கிறத படம் பிடிக்கணும், இல்ல வேலைக்காரியை கடத்தி கொண்டு 3 மாசம் வச்சிருக்கணும். நாரப்பயிலாம். ஏன்டா எப்ப பார்த்தாலும் அசிங்க பிடிச்சதா பேசுறீங்க? 2 வடை ஒரு டீ.
காரணம் இன்றியே நான் சிரித்தேனே.
பைத்தியமா இவன்? நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம்.
டேய் நில்றா, என்னடா தாய்லாந்து போயிருக்க? பொம்பளை பிள்ளைங்க கூட எல்லாம் சேர்ந்து அசிங்க அசிங்கமா பணம் புடிச்சு வச்சிருக்க.
அது தாய்லாந்து போனப்ப ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எடுத்தது. அந்த பொண்ணு அப்படிதான் இருக்கும்.
என்னடா டெய்லி இப்படி குடிச்சிட்டு வர?
லைஃப் என்ஜாய் பண்ணோம் காமாட்சி.
என்னடா இது, அம்மா பேர் சொல்லி கூப்பிடுற?
அதுக்கு தானே உனக்கு பேரே வச்சிருக்காங்க.
மா, என்னம்மா இது? முட்டை இல்ல, கோழி இல்ல, ஆடு இல்ல, எதுவுமே இல்ல, வெறும் சைவத்தை சமைச்சு வச்சிருக்கே.
இன்னைக்கு சைவமா தானே சமைச்சேன், இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா.
ஆடு இல்லனா கோழி இல்லனா கூட பரவாயில்லம்மா, ஒரு முட்டையாச்சும் பொரிச்சு வைமா. என்னால இந்த சைவமெல்லாம் இருக்க முடியாதுமா.
என்னடா பண்ற?
என்ன டாவா? சாமி சொல்லுங்க.
சரிங்க சாமி, என்னங்க சாமி பண்றீங்க?
மாலை போட்டிருக்கல, அதான் ஸ்டேட்டஸ்ல அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க சாமி, சாப்பாடு போட்டு வரட்டா?
என்ன கறி சாமி?
நீங்க முட்டை கோழி இல்லாம சாப்பிட மாட்டீங்களா? அதான் கோழி கறி வச்சிருக்கேன்.
சாமி சரணம், சாமி சரணம். கோழி என்பது ஒரு உயிருள்ள ஜீவன், அது கொல்றதே பாவம். முட்டை அதோட கரு, அதை கொல்றது அதை விட மிக பாவம்.
வருஷம் ஃபுல்லா கோழி மீன் ஆடுன்னு வச்சு வளர்த்து வாங்குறது, அப்புறம் குடிய போட்டு சுத்துறது, அப்புறம் மாசத்துல எங்கேயாவது ஒரு நாள் போயிட்டு தாய்லாந்துல போயிட்டு பொண்ணுங்க கூட சுத்துறது, இப்ப மாலை போட்டுட்டு ஊரை ஏமாத்துறியா?
சாமி, நீங்க ஏன் அப்படி நினைச்சுக்கணும்? வருஷம் முழுதும் நாங்க எவ்வளவு தான் தப்பு பண்ணாலும் வருஷத்துல ஒரு மாசமாச்சும் என் சாமி ஐயப்பனுக்காக நாங்க விரதம் இருக்கோமே, அதை நினைச்சு பெருமைப்படணும்.
அது இல்லடா
சாமியே
சரணமையப்பா.
என்னடி சாப்பிட்டியாலு? தெலுங்குலு. உனக்கு தெலுங்குலாம் தெரியுமா? அப்ப எப்படி இருக்குன்னு எப்படி கேக்குறது? எப்படி இருக்கலு? அப்படியா? அப்ப பூக்கள்ல போய் இது என்ன பூன்னு எப்படி கேப்ப? இது என்ன?
என்னம்மா என்ன வேணும்? ஆண்டி கொஞ்ச நேரம் உங்க கடைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா. கடைக்குள்ளையா? ஏன் ஆம்பளை பசங்க யாரும் துரத்துறாங்களா?
ஆண்டி ப்ளீஸ் கொஞ்ச நேரம் உள்ள ஒளிஞ்சுக்கிறேனே. Please aunty. என்ன யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா தெரியல. சரி போ. விடுங்க விடுங்க.
என்னவா இருக்கும்?
அம்மா அம்மா, இந்த பொண்ணு எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
என்னம்மா? இந்த பொண்ணியா? ஆஹா, நான் பாக்கலமா.
இல்லம்மா, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்கம்மா, எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
நான் தான் பாக்கலன்னு சொல்றேன்லம்மா, சும்மா எதுக்கு தொல்லை பண்ணுகிறப்போ.
இந்த வழியில தாம்மா வந்தா.
நான் பாக்கல.
சரி, நான் வேணா உங்களுக்கு 100 ரூபாய் கொடுக்குறேன், பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிஜமாவா?
நிஜமாதான்.
கொடு.
இந்தாங்க.
உள்ளதா இருக்கிறா.
போ உள்ளதா இருக்கல இவள வாடி வெளி. ஏண்டி யாரா வீட்டு வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் முடிஞ்சோடனே இங்க வந்து உட்காந்துக்கினியா? அப்படி போட வச்சுக்க, ஏமாத்துறது ஏமாத்துறது. குடுக்கோ. வாடி வாடி வாடி. அம்மு ஓகேவா? சரி சரி, 4 மாசத்துக்கு ஆச்சு நம்மளுக்கு. சரி சரி வா, வந்துரு வந்துரு வந்துரு.
ஐயோ சாப்பாடு காலி ஆயிடுச்சே, பிரியாணி வேணுமே. எப்படி கூப்பிடுறது? கணேஷ் கணேஷ் கணேஷ்.
என்னக்கா?
பிரியாணி வேண்டாயே.
ஏச்சி பே.
கணேஷ் ப்ளீஸ் கணேஷ் கேளாம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்க கேளுங்களேன்க்கா.
வாங்கித்தா கணேஷ். கணேஷ் ஏ வாங்கி கூட ப்ளீஸ் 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 ப்ளீஸ். எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கு.
பிரியாணி.
நோ பிரியாணி அண்ணா. ஆ இங்கே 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 பிரியாணி பிரியாணி பிரியாணி. ஆ இவங்களுக்கு கொடுங்க.
எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ போதும் போதும்.
திருப்பி கேட்காம போயிடுவாரோ?
அண்ணா இவங்களுக்கு வச்சுட்டு போங்க.
இல்ல இல்ல வேணாம் வேணாம். பரவாயில்ல, வேணாம் வேணாம்.
அப்பா
சரி, ரொம்ப கம்பல் பண்றீங்க, வைங்க. போதும் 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 போதும்.
அண்ணா இன்னும் கொஞ்சம் வைங்க, அப்புறம் என்ன தான் தொல்லை பண்ணுவாங்க.
என் தம்பி எப்பயுமே இப்படிதான், ரொம்ப பாசக்கார பையன். போதும் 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 போதும். போதும்ண்ணா.
உலகமாக நடிப்பு நடிக்கிறீங்க.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு. சரியா வாய
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
ஏம்மா
தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
அப்ப அது இல்லையா?
ஐயோ, தர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜொரம் இருக்கான்னு பாக்குறது யா மூதேவி?
ஜோரம் இருக்கான்னு பாக்குறதா? அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா? ஏமா முழுங்கிட்டனம்மா.
ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க?
ஏமா ஏமா ஒரு பேஷண்டோட வாயில கொண்டாந்து ஏதாச்சும் வைக்கிறப்ப என்ன ஏதுன்னு சொல்றது இல்லையாமா? நீங்க சீக்கிரம் ஒரு மாத்து மருந்து கொடுங்கம்மா, லாக்காயிர போகுது.
அதெல்லாம் ஒண்ணு ஆகாது, தைரியமா இரு. இதை தின்னு தொலைச்சிடாத, வாய தர.
சரிம்மா.